Hello friends, welcome back Tamil Arivom channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக முக்கியமான ஒரு ஆன்மீக சாஸ்திர பரிகாரத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். பொதுவாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நிறைய வினோதமான விஷயங்கள் வீட்டில் நடக்குது. அந்த மாதிரி நடக்கக்கூடிய விஷயங்கள் ஏன் நடக்குது, எதுக்கு நடக்குது அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்குது. அப்படி தெரியாதவங்க இன்னைக்கு இந்த வீடியோவில் அதற்கான விடைகளை வந்து தெரிந்து கொள்ளுங்க. ஸோ வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாம் நிறைய விஷயங்களுக்கு பயப்படுவோம். அதில் மெயினாக பயப்படக்கூடிய ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பாம்பு பார்த்து தான். ஸோ பாம்பு கண்டா படையே நடுங்கும் அப்படிங்கிற ஒரு பழமொழி இருக்குது. ஸோ பாம்பை என்னதான் நாம் தெய்வமாக வழிபாடக்கூடிய வழக்கம் நம்மள இருந்தாலும் பாம்பை பார்த்தாலே நமக்கு பயம் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். ஏன்னா அது ஒரு கொடிய விஷமுள்ள ஒரு இது. ஸோ அப்படி கொடிய விஷமுள்ள இதுவாக இருக்கக்கூடிய பாம்பை பற்றி இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, பாம்பு இப்போ நம்மளுடைய வீட்டுக்கு வருவது நல்லதா கெட்டதா என்பதை பற்றி தான் பார்க்க போகிறோம். நிறைய பேர் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் காடுகளில் வீடு கட்டி வாழ்ந்துட்டுருக்கோம். ஸோ மக்கள் தொகை அதிகமானதுனால காடுகள் இருக்கக்கூடிய இடத்துல காடுகளை அழித்துட்டு வீடுகள் வந்து வீடுகளில் வாழ்ந்துட்டுருக்கோம். அப்படி வாழக்கூடிய பட்சத்தில் அந்த இடத்துல காடுகள் இருந்ததுனால அங்கு பாம்புகள் நடமாட்டம் அதிகமாகவே இருக்கும். அப்படி நடமாட்டம் அதிகமாக இருக்கும்போது ஒரு சில நேரம் நம்ம கண்ணுக்கு அது தென்பட்டுரும். அப்படி தென்படும் போது அது நம்மளுக்கு ஒரு பெரிய ஆபத்தாக இருக்குமா அப்படிங்கிற அச்சம் நிறைய பேருக்கு இருக்குது. ஏன்னா இத்தனை நாள் கண்ணில் படாதது திடீர்னு நம்ம கண்ணில் படும்போது அது பயங்கரமான ஒரு அச்சத்தை வந்து ஏற்படுத்தும். அந்த வகையில் இன்னைக்கு இந்த வீடியோவில் வீட்டுக்கு பாம்பு வருவது நல்லதா கெட்டதா என்பதை தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ பொதுவாகவே இது போல் நீங்கள் விஷயங்கள் வந்து உங்கள் வாழ்க்கையில் நடந்திருந்தால் இனி வரக்கூடிய நாட்கள் என்ன மாதிரியான ஸ்டெப் எடுக்கணும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்குங்க. அதாவது இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் உங்கள் லைஃப்பில் நடந்திருந்தால் இனி அது மாதிரி நடக்காமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணுங்கிறத தெரிஞ்சுக்குங்க. முதல்ல வருவது நல்லதா கெட்டதா அப்படிங்கிறத வாங்க ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். நம்ம வீட்டுக்கு பாம்பு வருவது எதன் அறிகுறி என்பதை இந்த வீடியோவில் ஃபுல்லாக வந்து தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ பள்ளி கத்துறதை வைத்து சாஸ்திரம் சொல்லப்படுது, காகம் வைத்து வீட்டுக்கு வருவதை வைத்து சாஸ்திரம் சொல்லப்படுது. அதே ஈக்குவல் தான் பாம்பு வருவதும் நிறைய சாஸ்திரம் வந்து இருக்குது. பாம்பு வரக்கூடிய அறிகுறி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆதி காலத்தில் வந்து முன்னோர்கள் பார்த்துருக்காங்க. அதை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். ஸோ இப்போ நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் வந்து இருக்கும்போது திடீரென இந்த ரூபத்தில் பாம்பு வந்தால் என்ன மாதிரியான விஷயம் நடக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயம், கனவுல பாம்பு காண்பது வந்தாலும் இது மாதிரி தான். கனவுல பாம்பு காண்பது போலவே வீட்டிற்கு பாம்பு வருவதும் சில சுப அல்லது அசுப அறிகுறிகளை குறிக்கும். அதனால் கனவுலையும் சரி நிஜத்துலேயும் சரி இந்த மாதிரி பாம்பு வந்தால் என்ன மாதிரியான விளைவுகள் அப்படிங்கிறதையெல்லாம் இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் கனவுல வந்து கரும்பாம்பை பார்த்துட்டிங்கன்னா, இல்லை உங்கள் வீட்டில் கரும்பாம்பு வந்ததை பார்த்துட்டிங்கன்னா அது என்ன மாதிரியான விளைவுகள் அப்படிங்கிறத நோட் பண்ணிக்கோங்க.
வீட்டிற்கு கரும்பு கலரில் பாம்பு வந்தால் மிகவும் நல்ல அறிகுறியாக கருதப்படுது. இது மகாலட்சுமி ஆசி கிடைக்கிறதாக சொல்லப்படுது. மேலும் இந்த பாம்பு வந்ததுன்னா உடனே அடிக்க வேண்டாம். ஸோ பாம்பு பிடிக்கிறவங்களை வரவழைத்து அந்த பாம்பை அப்படியே அப்புறப்படுத்துங்க. ஸோ அந்த மாதிரி வீட்டுக்கு வரக்கூடிய அந்த பாம்பு வந்து மகாலட்சுமி ஆசியாக சொல்லப்படுது. அதே போல் அந்த மாதிரி வந்து உங்களுக்கு கனவுலையோ இல்லை நிஜத்துலையோ வந்திருந்ததுன்னா அது நிதியை வந்து மேம்படுத்தக்கூடிய அறிகுறியை வந்து காட்டுவதாக ஐதீகம். அதனால் கரும்பாம்பு வந்தால் அதை நினைத்து பயப்பட வேண்டாம். ஸோ கரும்பாம்பு வந்தது பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் நல்லது தான். நல்லது அப்படிங்கிறதுனால அதை வழிபாடெல்லாம் செய்ய வேண்டாம். அதை தீண்டாமல் ஃபஸ்ட்டு பாம்பு பிடிக்கிறவங்கள வர சொல்லி அதை பிடிக்க வைங்க. ஸோ வர்றது வந்து கெட்டது அப்படின்னு நினச்சி பயப்பட வேண்டாம் அப்படிங்கிறதுனால தான் வர்றது வந்து நல்லதா கெட்டதா அப்படிங்கிற அறிகுறியை மட்டும் உங்ககிட்ட சொல்லிகிட்ருக்கேன். அதுக்கப்புறமா கரும்பாம்பு வருவது கணவன் மனைவி உறவை கூட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் குறிக்க செய்யும். மெயினாக குழந்தை பிறக்கக்கூடிய நேரம் நெருங்கி விட்டதை குறிக்கக்கூடியது இந்த மாதிரியான பாம்பு வர்றது தான். ஸோ கரும்பாம்பு வீட்டுக்கு வந்தாவே குழந்தை பிறக்க போகிற நேரம் நெருங்கி விட்டது, குழந்தை பிறக்க போது தயாராக இருங்க அப்படிங்கிற மாதிரி கூட சொல்லப்படுது. ஆதி காலத்தில் முன்னோர்கள் வாழ்ந்த வாழ்க்கையில் இந்த மாதிரியான அதிசயங்கள் நடந்ததுனால தான் இதெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சொல்லப்படுது. அதே போல் வீட்டிற்கு கருப்பு பாம்பு வந்தால் மங்களகரமான பலன்கள் உண்டாகுமா? பெரிய பிரச்சனைகள் நடந்துட்டு இருந்ததுன்னா அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்குமா? ஒரு கருப்பு கலரில் வரக்கூடிய பாம்பு வந்தால் எத்தனை விஷயங்கள் நல்லது நடக்குதுன்னு பாருங்கள். ஸோ கருப்பு கலரில் உங்கள் கனவுல பாம்பு வந்தாலும் உங்களுக்கு நல்லது தான். ஸோ கனவுல வந்து பாம்பு வர மாதிரி நீங்கள் கனவுனீங்கன்னா கூட கருப்பு நிறமாக இருந்ததுன்னா அதை நினச்சி நீங்கள் பயப்படவே வேண்டாம். மங்களகரமான பலன்கள் உண்டாகிறது, பெரிய பிரச்சனைகள் தீர்றது, இந்த மாதிரிலாம் வந்து இருக்குது. அதே வெள்ளை நிறத்தில் பாம்பு வந்தால் அது என்ன மாதிரியான அசுபமா இல்லை சுபமா அப்படிங்கிறத நோட் பண்ணிக்கோங்க. வெள்ளை நிறத்தில் பாம்பு வீட்டிற்கோ இல்லை கனவுலையோ வந்தாலும் அதுவும் மங்களகரமானதாகவே கருதப்படுகிறது. மேலும் அதிர்ஷ்டம் வரப்போவதை குறிக்கக்கூடியதாகவும் அது சொல்லப்படுது. மேலும் அந்த மாதிரி வர்றது வந்து நாம் பார்க்கறது வந்து மகிழ்ச்சி வந்து நமக்கு உண்டாகுமா. அது மட்டும் இல்லாமல் வீட்டில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வெள்ளைப்பாம்பை பார்ப்பது மிகவும் புண்ணியமாகுமா, அதிக மகிழ்ச்சியை வந்து குறிக்குமா. ஸோ அந்த மாதிரி பார்க்குறது வந்து நீங்கள் பயப்பட வேண்டாமா. அதே போல் நீங்கள் அந்த மாதிரி பார்க்கும்போது மகிழ்ச்சியானது உங்களுக்கு அப்போதைக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அதிகமாகிட்டே போகுமா. இதுதான் அந்த வெள்ளை நிற பாம்பு வந்து குறியீடாக சொல்லப்படுது. அதாவது வீட்டுக்கு வந்தால் இந்த மாதிரியான குறியீடாக சொல்லப்படுது. இதே பச்சை நிறத்தில் பாம்பு வந்தால் அது என்ன மாதிரியான விளைவு கொடுக்கும், அது அசுபமா சுபமா அப்படிங்கிறத இப்போ நோட் பண்ணிக்கோங்க. வீட்டில் ஒரு பச்சை பாம்பு பார்ப்பது வாழ்க்கையில் அனைத்து பிரச்சனைகளுக்கும் முடிவுக்கு வரும் என்பதை குறிக்கிறது மாதிரி அர்த்தமா. பணம், தொழில், திருமண, காதல் உள்ளிட்ட எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அந்த பிரச்சனைகள் எல்லாமே வந்து தீருமா. கருப்பு பாம்பு வீட்டில் அமர்ந்திருப்பதை பார்த்தால் அது ஒரு பெரிய பிரச்சனையின் முடிவுக்கான அறிகுறி. அதே போல தான் பச்சை பாம்பு நம்மளோட வீட்டில் இருக்கிறது போல் நாம் பார்த்தா, இல்லை கனவுல இருக்கிறது போல் பார்த்தால் நமக்கு பிரச்சனைகள் முடிவுக்கு வரும் என்பது அர்த்தம். அது தொழில், பணம், திருமண, காதல் உள்ளிட்ட எந்த பிரச்சனையாக வேணாலும் இருக்கலாம். ஆனால் பிரச்சனைகள் நமக்கு நீங்கிறது தான் வந்து உண்மை. அதே மஞ்சள் நிறத்தில் பாம்பு வந்து வீட்டில் வருவதை பார்த்தா அது அசுபமா சுபமா அப்படிங்கிறத நோட் பண்ணிக்கோங்க. வீட்டுக்கு மஞ்சள் நிற பாம்பு வந்தால் செல்வம் பெருகும் என்பதன் அறிகுறி என்று சொல்லப்படுது. ஸோ அப்போ வந்து லாட்ரி சீட்லாம் இருந்திங்கன்னா திடீர் பணம் கைக்கு வருமா, இல்லை ஏதாவது ஒரு வகையில் சொத்து விற்று அதில் திடீர் பணம் கைக்கு வருமா. ஸோ மஞ்சள் நிற பாம்பு கனவுல வந்தாலும் சரி, நிஜத்தில் பார்த்தாலும் சரி, இந்த மாதிரியான அதிர்ஷ்டம் வந்து கொடுக்குமா. அதே மஞ்சள் பாம்பை வீட்டில் காண்பவர்களுக்கு அழகும் செல்வமும் பெருகுமா. இது சகுன சாஸ்திரத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய ஒரு உண்மை. ஸோ ஆக மொத்தம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பாம்பு கண்டு படையே நடுங்குனாலும் ஸோ பாம்பு வருவதுக்கு பின்னாடி இந்த மாதிரியான சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சொல்லப்படுது. நம்மள நிறைய பேருக்கு இந்த மாதிரியான விஷயங்கள் தெரியாமல் இருந்திருக்கும். இன்றைக்கி இந்த வீடியோவில் இந்த விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டது கண்டிப்பாக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். ஸோ பாம்பு வருவதுக்கு பின்னாடி இவ்வளோ விஷயங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சொல்லப்படுது. அதே போல் ஒரு சிலருக்கு என்னதான் வந்து பாம்பு இந்த மாதிரி வந்து வந்திருந்தாலும் அந்த பாம்பு வருவது ஒரு நல்ல அதிர்ஷ்டமாக பார்த்தாலும் இன்னொரு பக்கம் பயமும் ஆட்டோமேட்டிக்காக ஏற்படும். அதற்கு காரணம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு சில காரணங்கள் வந்து இருக்குது. அந்த ஒரு சில காரணங்களால் பாம்பு கண்டாவே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பயப்படுறவங்க நிறைய பேர் இருப்போம். ஸோ ஒருவேளை நீங்கள் பாம்பு வந்து நீங்கள் கனவுலையோ இல்லை வீட்லேயோ பார்த்துட்டிங்கன்னா உடனே நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் வந்து என்னங்கிறத ஷேர் பண்ணுறேன். அந்த பரிகாரத்தை செய்துட்டிங்கன்னா பாம்பு உங்கள் கனவுலையும் வராது, பாம்பு உங்கள் கண்லேயும் தென்படாது. அது என்ன பரிகாரம் அப்படிங்கிறத நோட் பண்ணிக்கோங்க. இப்போ கனவுல பாம்பு வந்திருந்ததுன்னா உடனே நீங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய புத்து இருக்கக்கூடிய இடத்துக்கு போங்க. கனவுலையோ நிஜத்துலேயோ பார்த்துருந்தா நீங்கள் கண்டிப்பாக புத்து இருக்கக்கூடிய இடத்துக்கு போங்க. புத்து இருக்கக்கூடிய இடத்துக்கு போய் புத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மஞ்சள் குங்குமம் வந்து போட்டு பால் வந்து ஒரு லிட்டர் வந்து ஊற்றுங்க. கூடவே வந்து முட்டையும் வைங்க. ஸோ இதை வந்து வைத்துட்டு நீங்கள் தொடர்ந்து ஒரு மூன்று வாரம் விளக்கேற்றி அந்த புத்தை வழிபாடு செய்துட்டு வரணும் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும். இப்படி தொடர்ந்து வழிபாடு செய்து வரக்கூடிய பட்சத்தில் உங்களுக்கு பாம்பு வந்து கனவுலையும் வராது, உங்களை நிஜத்தில் வந்து தொந்தரவும் செய்யாது. அதனால் பயப்படுறவங்க இந்த மாதிரி ஒரு பரிகாரத்தை செய்துடுங்க. நிச்சயம் உங்களுக்கு எந்த ஒரு தொந்தரவும் நீடிக்காது. நம்பிக்கையோடு இந்த பரிகாரம் வந்து செய்யுங்க.
இன்றைக்கி இந்த வீடியோவில் பாம்பு வருவதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய குறியீடுகளையும் பாம்பு வந்ததுன்னா உடனே செய்ய வேண்டிய பரிகாரத்தையும் பார்த்துருக்கோம். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக நிறைய பேருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் இந்த வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் இந்த வீடியோவை வந்து பார்க்கட்டும். அவங்களும் வந்து பாம்பு வருவதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய இந்த விஷயங்களை எல்லாமே தெரிஞ்சு கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பயனடையட்டும். வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் இந்த மாதிரியான சில முக்கியமான தகவல்களை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஸோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க இதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான இது போல் நிறைய வீடியோக்கள்லாம் இருக்குது, அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய தகவலோடு மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.